சீனாவை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு தைரியம் இல்லாத ஒரு தொடை நடுங்கிய பிரதமர் தான் இன்றைக்கு இந்திய பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். அதே போன்று இந்த Modi என்கின்ற நாடக நடிகருக்கு நீதிபதி பாதி பேர் போட்டுட்டு போய் அங்க சேர்ந்துரா. எலெக்ஷன் கமிஷன் யார் ரிசைன் பண்ணா, எதுக்கு ரிசைன் பண்ணா, என்ன நடக்குது ஒண்ணுமே தெரியாது. இடி, சிபிஐ, ஐபி போன்ற அமைப்புகள் எல்லாம் ஒரு ஆளுங்கட்சியினுடைய கைப்பாவையாக முற்றிலுமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மணிப்பூர் பற்றி எரிகிறது, பெண்கள் சூறையாடப்படுகிறார்கள், நிர்வாணப்படுத்தப்படுகிறார்கள், கற்பழிக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். அங்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் பாராளுமன்றத்தில் பேசிய நேரத்தில் அவர் வாய் மூடி மௌனியாக இருந்தார், எதுவும் பேசவில்லை. இது தொடர்ந்தால் ஜனநாயகம் என்பது நம்முடைய நாட்டில் இருக்குமா? அத்தனை பேருக்கு என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை நான் உரித்தாக்கி கொண்டு, இந்த புத்தகம் வெளிவருவதற்கு ஒரு காரணம் இருக்கு. உண்மையிலேயே எனக்கு என்னுடைய அன்புக்குரிய சகோதரர் அண்ணன் கம்பம் செல்வேந்திரன் என்னோட பல முறை பார்க்க சொல்லி சொல்லுவார். இந்த நிகழ்ச்சியில வரல, ஆனால் அவரை ரெகக்னைஸ் பண்ண என்னை பார்க்குற நேரம் எல்லாம் சொல்லுவார், தம்பி நீங்க வந்து உங்களுடைய சமூக வலைத்தள பதிவுகள், அதே போல் நீங்க பேசுகின்ற கூட்டங்களில் பேசக்கூடிய கருத்துக்கள், இவற்றை எடுத்தாவது நீங்க ஒரு புக் எழுதணும்னு என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார். நானும் கடந்த சட்டமன்ற தேர்தல் முடிந்து இரண்டாவது சட்டமன்ற தேர்தல் போட்டியிடுவதற்கு முன்னால் ஒரு சிறிய அளவில் ஒரு புத்தகத்தை போட வேண்டும் என்று நினைத்து அதற்கான பணிகளை தொடங்கினேன். ஆனால் எனக்கு அதை முடிவு கொண்டு போக முடியலை, வேலை பளுவினால அது நடக்கல. அதற்கப்புறம் இப்போது ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் மனதில் தோன்றியது, இப்படி ஒரு கேள்விகள் என்ற ஒரு புத்தகத்தை நாம் வெளியிட வேண்டும் என்று. அப்போது நான் என்னுடைய தம்பி மாற்ற சொன்னேன், என்னோடு இருக்கக்கூடிய தம்பி ஜஸ்டின், தம்பி சிவா, அதே போன்று தம்பி சபூர், தம்பி சத்யா, இவரிடத்தெல்லாம் சொல்லி அந்த பணிகளை நான் ஆரம்பித்து அதற்கான தரவுகள் சேகரித்து அந்த பணிகளை கொண்டு போனால் அவங்க எல்லாம் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அதே போன்ற தட்டச்சு டைப்ரைட்டிங் பண்ணுவதற்கு எங்கள் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய ஒரு புனிதான ஒரு பிள்ளை தம்பி அஜித்து, ஸ்ரீநாத் போன்றவரெல்லாம் உதவி செய்தார்கள். ஒரு பேராசிரியர்கிட்ட அந்த மொழி எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்பது கொடுத்திருந்தேன். அவங்க கௌரி அவங்களும் ஹெல்ப் பண்ணாங்க. நம்முடைய நம்முடைய திட்டக்குழு துணைத் தலைவர்களிடத்தில் நான் போய், சார் இப்படி புத்தகம் போடுகின்றேன், சரியா இருக்குமா நீங்க பாருங்கன்னு கொடுத்தேன். அவர் அந்த கேள்விகள் எல்லாம் படித்து விட்டு, எல்லாமே சரியாக வந்திருக்கிறது, நீங்கள் அமைச்சரானால இதை வந்து யோசித்து பண்ணுங்க, எதுக்கும் ஒரு ஒரு கட்சி தலைமையிடமும் கேளுங்க, அதே போன்று நீங்க வந்து ஒரு வழக்கறிஞரிடமும் கேளுங்கள் என்று சொன்னார். அதே போன்று நம்முடைய அன்பு தலைவர் நம்முடைய தளபதி அவரிடத்தில் நான் இந்த தயாரித்த புத்தகத்தினுடைய நகலை கொண்டு கொடுத்தேன். அவரும் அதை ஏற்றுக்கொண்டு அதை வெளியிடலாம் என்று கூறினார்கள். உடனடியாக அவரிடத்திலே கேட்டு மின்னம்பலம் பதிப்பகத்தை சார்ந்த அண்ணன் காமராஜ் அவர்களை தொடர்பு கொண்டோம். அவர் உடனடியாக அதற்கான ஏற்பாடுகளை செய்து, ஏன்னா காலம் ரொம்ப டைட்டாக இருந்தது, தேர்தல் கமிஷன் அறிவிப்பது அறிவிப்பதற்கு முன்னால் வெளியிட வேண்டும். உடனடியாக நாங்கள் இந்த வேலையை செய்து முடித்தோம். இந்த புத்தகத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், சாதாரணமாக பாரதத்தினுடைய பிரதமர்கள், முதல்வர்கள், தலைவர்கள் எல்லாம் பத்திரிகையாளர்களை சந்திப்பார்கள். தேசம் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திக்கின்ற நேரத்திலும் பத்திரிகைகள் கேள்வி கேட்பார்கள், இவர்கள் பதில் சொல்லுவார்கள். அதே போன்று நாடாளுமன்றத்தில் அவர்கள் இருப்பார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு விவாதங்களை முன்வைப்பார்கள், கேள்வியை கேட்பார்கள், அதற்கு பதில் சொல்லுவார்கள். இதுதான் வழக்கம். அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா பண்டித ஜவஹர்லால் நேரு தொடங்கி மன்மோகன் சிங் அவர்கள் வரையிலும் இருந்த பிரதமர்கள் அவர்கள் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருப்பார்கள், பல்லாயிரக்கணக்கான கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருப்பார்கள், பல நூறு பத்திரிகை சந்திப்புகளை நடத்தியிருப்பார்கள். இதுதான் ஒரு ஜனநாயக நாட்டினுடைய நடைமுறை. ஆனால் இந்த Modi என்கின்ற மனிதர் என்றைக்காவது பத்திரிகையை சந்தித்து நீங்கள் பார்த்திருப்பீர்களா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அவர் எந்த பத்திரிகையும் சந்திக்க மாட்டார். நாடாளுமன்றத்திலாவது வந்திருந்து எதிர்க்கட்சிகள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு அல்லது நாட்டிலே நடைபெறுகின்ற முக்கியமான பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லுவாரா என்று சொன்னால் அதுவும் இல்லை. அண்மையில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்ல முடியும். மணிப்பூர் பற்றி எரிகிறது. மணிப்பூரில் பெண்கள் சூறையாடப்படுகிறார்கள், நிர்வாணப்படுத்தப்படுகிறார்கள், கற்பழிக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், பிள்ளைகள் கொலை கொலை செய்யப்படுகிறார்கள். அங்க பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், Nero was fiddling when Rome was burning. ரோமாபுரி எரிந்து கொண்டிருந்த நேரத்தில் நீரோ மன்னன் அவன் வீணை வாசித்துக் கொண்டிருந்தான் என்று. அதே போன்று இந்த Modi என்கின்ற மனிதர் மணிப்பூர் சம்பவம் நடந்த நேரத்தில் எத்தனையோ பத்திரிகை நண்பர்கள் அங்கு நடக்கின்ற அநியாயங்களை வெளியே காட்டுற நேரத்தில், எதிர்க்கட்சிகள் சொன்ன நேரத்தில், சமூக அமைப்புகள் கேட்ட நேரத்தில், பாராளுமன்றத்தில் பேசிய நேரத்தில் அவர் வாய் மூடி மௌனியாக இருந்தார். எதுவும் பேசவில்லை, எந்த பதிலும் சொல்லவில்லை, என்ன நடக்கிறது என்று சொல்லவில்லை. அவரை பேச வைப்பதற்காக ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டிய நிலைமைக்கு இந்த நாடு தள்ளப்பட்டது. அதுதான் அந்த நாட்டினுடைய ஒரு வேதனையான சூழல். ஏன்னா அவர் பேச மாட்டார். அவர் தெரிந்து கொண்டது Mann ki baat என்கின்ற ஒரு நிகழ்ச்சி.
அந்த Mann ki baat நிகழ்ச்சியில அவர் வந்து ரேடியோல பேசுவார். நாட்டு மக்கள்லாம் கேட்டுட்டு இருக்கணும். ஸ்கூல்ல உள்ள மாணவர்கள், அலுவலகங்களில் உள்ளவங்களுக்கெல்லாம் நீங்க அதை கேட்கணும்னு வரோம், அவர்கள் கேட்கணும். இது வந்து இந்த ஒன் சைடு டிராபிக் மாதிரி. நமக்கு கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டார், நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு பதில் சொல்ல மாட்டார். ஆனா அவர் வந்து பேசுவார், அதை இவர்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். அவர் என்ன பேசுவார்? பெண்களை எல்லாம் அதிகாரப்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்லுவார். ஏதோ ரெண்டு விளையாட்டுத்துறையில ஏதோ ஒரு சின்ன வந்தவங்களை பற்றி பெருமையா பேசிவிட்டு எங்களுடைய ஆட்சியில பெண்கள் அதிகாரப்படுத்தப்பட்டு விட்டார்கள். ஆனால் பெண்கள் சந்திக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் அதுதான் இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. பில்கிஸ் பானு என்கின்ற பெண்மணி பட்ட கொடுமைகள், அல்லது ஆசிஃபா என்கின்ற சின்ன பெண் கற்பழித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம், அல்லது மணிப்பூரில் பெண்கள் துன்பப்பட்ட நேரம், மல்யுத்த வீராங்கனைகள் தெருவில் நின்று போராடிய நேரம், எதையுமே அவர் பேச மாட்டார். அதை பற்றி எந்த பேச்சும் வராது. இந்த நாட்டை நான் முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லுகின்றேன் என்று சொல்லுவார். ஆனால் படித்து பட்டம் பெற்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன் என்று சொன்னீர்களே, கொடுத்தீர்களா என்பதோ அது சார்ந்த பிரச்சனைகளை பற்றி எந்த விவாதமும் அங்கு பார்க்க முடியாது. இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிறேன் என்று சொல்லுவார். ஒரு நாட்டினுடைய ஜிடிபி என்று சொல்லுவோம், மொத்த வளர்ச்சி உற்பத்தி அது வளர்ந்து வருகின்றது என்று சொன்னால் அதுக்கு இணையாக மனிதவள மேம்பாட்டு குறியீடு, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் என்று சொல்லுவோம், அதுவும் வளர்ந்து வர வேண்டும். ஆனால் அப்படி அதற்கான ஏதாவது பணிகள் செய்திருக்கின்றோம் என்று சொன்னால் அதை பற்றி அவர் எங்கும் பேசியது கிடையாது. மேக் இன் இந்தியா என்று சொல்லுவார். இங்கு பேசுவவர்கள் குறிப்பிட்டார்கள், அவ்வளவும் சீன தயாரிப்பு. சீனாவை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு தைரியம் இல்லாத ஒரு தொடை நடுங்கிய பிரதமர் தான் இன்றைக்கு இந்திய பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். சீனா செய்யக்கூடிய அட்டூழியங்கள், சீனா நம்முடைய பகுதியை ஆக்கிரமித்திருக்கிறது என்று பல்வேறு தரப்பில் இருந்த செய்திகள், எதற்கும் இன்று வரை அவர் பேச்சு மூச்சு இல்லை. ஆனா சீன பத்திரிகைகள்லாம் இவரை புகழ்ந்து எழுதுது. காரணம் என்ன? சீனாவுக்கு இதுவரை இது போன்று ஒரு கோழை பிரதமர் இந்தியாவுக்கு கிடைக்கவில்லை என்பது தெரிந்திருக்கிறது. அதே போன்று சொல்லுகிறார், ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி. அன்பர்களே, நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய நாராயணகுரு அவர்கள் ஒரு பெரிய சமூக போராளி. அவர் வந்து ஒரே ஜாதி, ஒரே ஜாதி, ஒரே மதம், ஒ- ஒரே ஜாதி ஒரே கடவுள் என்ற கொள்கையை பேசினார். எல்லா மக்களும் ஒரே ஜாதி, ஜாதிய கட்டமைப்பு வேண்டாம் சொன்னார். ஒரே கடவுள் என்று சொன்னார், ஏக இறைவன் என்று. இப்ப கிறிஸ்தவத்தை எடுத்துக்கொண்டால் ஒரே கடவுள் என்று சொன்னார். இஸ்லாமியத்தை எடுத்துக்கொண்டால் ஒரே கடவுள் என்று சொல்லலாம். முன்னால் இருக்கக்கூடிய வேதாந்தத்தை படித்தால் ஒரே கடவுள் என்று சொல்லும். சித்தர்கள் சொன்னது ஒரே கடவுள் தான். திருமூலர் சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஆனால் அவர்கள் இப்ப கொண்டு வராங்க ஒரே மதம். அப்ப எந்த மதம், எந்த கடவுள்? எல்லாவற்றிலும் திணிப்பு, ஒரே மொழி. எவ்வளவு பெரிய அநியாயம்! எத்தனையோ நாடுகள்ல பல மொழிகள் ஆட்சி மொழிகளாக இருக்கிறது. இந்தியாவில் இருபத்தி ரெண்டு மொழிகள் ஆட்சி மொழியா இருக்கு. அழிஞ்சு போன சமஸ்கிருதத்தை தூக்கிட்டு வராங்க. எந்த இலக்கண இலக்கிய வளமும் இல்லாத ஹிந்தியை தூக்கி கொண்டு வருகிறார்கள். இவ்வளவு பாரம்பரியமிக்க பூர்வீக மொழியான செம்மொழியான தமிழ் மொழியை அழிப்பதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். எனவேதான் அவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் Mann ki baat என்கின்ற நிகழ்ச்சி நடத்துவது மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கல்ல, மக்களை சிந்திக்காமல் ஆக்குவதற்காக, மக்களுடைய சிந்தனையை மழுங்கடிப்பதற்காக, மக்களை உணர்வுபூர்வமாக எடுப்பதற்கு, மக்களுடைய உணர்ச்சியை தூண்டி அவருடைய சித்தரிக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட பேச்சுக்களின் மூலமாக, ஆங்கிலத்தில் சொல்லுவோம் ரிட்டரிக்கல் லாங்குவேஜ் என்று, ஆர்னமெண்டல் லாங்குவேஜ், ஆபரண வார்த்தைகளை அவர் தயாரித்து பேசுவார். அவருடைய உடை, அவர் எப்படி கையை உயர்த்த வேண்டும், எப்படி சைகைகள் காட்ட வேண்டும், அவருடைய உடல் மொழி எப்படி இருக்க வேண்டும், இவை அனைத்தும் எப்படி ஒரு நாடகம் நடிக்கக்கூடியவர்களுக்கு கற்றுத்தரப்படுமோ, அது ரிஹர்சல் பண்ணப்படுமோ, அதே போன்று இந்த Modi என்கின்ற நாடக நடிகருக்கு இவை அத்தனையும் சொல்லப்பட்டு, எனவேதான் விதவிதமான உடைகள், விதவிதமான உடைகள். நான் இன்றைக்கு போட்டிருக்கேன் உடை, உண்மையிலே சொல்ல, இந்த உடையை போட்டுட்டு காலமா ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்ல போய் சென்னைக்கு போறேன். சென்னையில போய் அறிவால் தந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு போனேன். அங்க என்னை தேடி வந்தவங்க கொஞ்சம் பேரை சந்திச்சேன். அதுக்கப்புறம் ஃப்ளைட்டை பிடிச்சி தூத்துக்குடி வந்து இறங்கினேன். தூத்துக்குடியில இறங்கிட்டு திரும்ப வந்து அண்ணன்லாம் பார்த்து பேசிக்கிட்டு நான் இங்க வந்து நிற்கேன். ஒரே ட்ரெஸ் தான். ஆனா இந்த Modi என்கின்ற மடிமதர், இந்த நடிகர் எப்படி ஒரு மேடையில ஒரு டிராமா நடிக்கும் போது ஒவ்வொரு சீனுக்கும் நடிகர் வந்து ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வருவாரோ, அதே போன்று தன்னுடைய உடையை மாற்றிக்கொள்வார், தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கொள்வார், தன்னுடைய செய்கைகளை மாற்றிக்கொள்வார். எல்லாம் எழுதி வச்ச கதையை, கட்டமைக்கப்பட்ட அந்த பொய்யான கதைகளை அழகான வார்த்தைகளால் பேசிவிட்டு சென்று இந்த நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். எனவேதான் அவர் நடத்துகின்ற அந்த மனதின் குரல் என்கின்ற நிகழ்ச்சியில் அவர் பேசாத அவரிடத்தில் மக்கள் முன்வைக்காத அல்லது முன்வைக்க முடியாத கேள்விகளை ஒரு இந்திய குடிமகனாக அவருக்கு நேராக கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த புத்தகத்தை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த புத்தகம் படிக்கக்கூடியவர்களுக்கு இந்த தேர்தலில் நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்லுகிற நேரத்தில் இந்த கேள்வியின் மூலமாக நீங்கள் நம்முடைய மக்களையும் நீங்க வந்து சொல்லி புரிய வைக்க முடியும். எந்த சனாதனவாதி, எந்த பிஜேபி காரன், எந்த ஆர் எஸ் எஸ் காரன் உங்கள்கிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு பதில் கேள்வி எழுப்புவதற்கும் கேள்விக்கு பதில் சொல்வதற்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு தரவுகளை நாங்கள் தந்திருக்கின்றோம். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்களும் கூறியது போன்று நீங்கள் வந்திருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து அந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும், உங்களுடைய நண்பர்களுக்கும் கொடுக்க வேண்டும். இது இந்த புத்தகம் போகணும்னு நாங்கள் உள்ள எண்ணத்தில் சொல்லல. இந்த புத்தகத்தினுடைய நோக்கமே ஒரு சாமானிய குடிமகன் ஒரு பிரதமருக்கு நேராக அவர் எதை செய்ய தவறினாரோ அவற்றை கேள்விகள் மூலமாக எழுப்பக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு தான் அதை நிறைவேற்றிருக்கின்றோம். அண்ணன் பேசியவர்கள் குறிப்பிட்டது போன்று நாடு ஒரு மிக மிக மோசமான சூழல்ல போயிட்டு இருக்கு. இதை எப்படி விளக்கன்னே தெரியல. நீதிபதி பாதி பேர் போட்டுட்டு போய் அங்க சேர்ந்துறான், பாதி பேர் ஓடி ஒழிச்சிருக்கான், எலெக்ஷன் கமிஷன் ஓடி ஒழிச்சிருது. யார் ரிசைன் பண்ணா, எதுக்கு ரிசைன் பண்ணா, என்ன நடக்குது ஒண்ணுமே தெரியாது. இடி, சிபிஐ, ஐபி போன்ற அமைப்புகள் எல்லாம் ஒரு ஆளுங்கட்சியினுடைய கைப்பாவையாக முற்றிலுமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இருபத்தி மூன்று பொதுத்துறை நிறுவனங்களை இந்த Modi அரசு தனியாருக்கு தாரை வார்த்திருக்கிறது. எஞ்சி இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்க செய்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்தால் ஜனநாயகம் என்பது நம்முடைய நாட்டில் இருக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். எனவே இந்த கேள்விகளோடு தேர்தல் களத்தை நாம் சந்திப்போம். இந்த நிகழ்விற்கு இங்கு வருகை சிறப்பித்த நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும் அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய நன்றியை தெரிவித்து, மேடையில் அமைந்து வாழ்த்துரை வழங்கி இருக்கக்கூடிய மற்றும் வாழ்த்துரை வழங்குவதற்கு நேரம் இல்லாமல் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, திரளாய் குழுமி இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.